கடைசி என்ன எடுத்தீங்க?
டீ ஆடு.
அடுத்து எப்ப எடுப்பீங்க?
சொந்தக்காரங்களா சொல்லி அமைச்சிருக்கிறோம், எல்லாரும் எப்போ வராங்களோ அப்ப எடுத்துருவோம்.
2 வருஷம் போட்டோம்டா கல்யாண சாப்பாடு போடுறேன்.
அங்கிள், 2 வருஷம் கழிச்சு உங்க 2 பேரும் காரியம் பண்ணிட்டு காக்காக்கு தான் சோறு போட முடியும்.
நான் ஒரு பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, புறம்போக்கு.
மச்சான் கிட்ட எனக்கு பிடிச்சத உங்க பையனை உங்க கேரக்டர் படியா வளர்த்துட்டீங்க.
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா? பார் பார் பார்.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு என்னடா வித்த காட்டுற மாதிரி பாருப்பானா.
ஸ்ரீ, பொண்ணு எப்படி இருக்கா?
ஒரு தடவை பார்க்கலாம் அங்கிள்.
டேய்
பேச்சு முடிச்சலாமா? என்னடா வெக்கப்படுற? ஏதாவது லவ் பண்ணி தொலைச்சிட்டே என்ன? சொல்லடா டாடி கிட்ட.
Shall I proceed?
Go ahead.
ஒரு பொண்ணும் பையனும் பாத்துக்கறாங்க. பார்த்த உடனே காதல்.
பார்த்த உடனே வரதுக்கு என்ன மெட்ராஸ் ஐயா மச்சான்?
சிங்கமே வாடா.
மாவுலஸ் சபாஸ்.
ஏய் படிக்கட்டு முடிஞ்சு 10 நிமிஷம் ஆகுது, நார்மலா நடந்து வா.
சபாஸ். தண்ணி அடிச்சிருக்கியா? எங்க வாய ஊது.
அதுக்கு ஏன் சார் இங்கிலீஷ் படத்துல கிஸ் அடிக்கிற மாதிரி இவ்வளவு கிட்ட வரீங்க?
லவ் பண்றேனா அதை கெடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க ராஸ்கல்.
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்காம பின்ன கொய்யாவோட பறிக்க முடியும்? கெட போல்டுங்களா? எங்களுக்கு சட்டம் தெரியும், ரூல்ஸ் பிரகாரம் டிரைவர் தான் குடிச்சிருக்க கூடாது.
அவன் குடிச்சிருக்கானே.
அவன் டிரைவர் இல்ல, ஓனர். டிரைவர் குடிக்கல, அவர் மலைக்கு போயிடுறாரு.
என்ன கேக்க காலையில இருந்து பணம் கட்டிட்டு இருக்க, பணம் எங்க?
போனோம் வந்துட்டு இருக்குது.
இதெல்லாம் நமக்கு தேவையா? எப்படா என் பேச்ச கேட்பீங்க?
நீ பேசி முடிச்சோன்னே கேப்ப. டேய்
ஏய் என்னடா வயித்துல வாயில அடிக்கிறே?
ஏழைங்க வயித்துல தான் அடிக்க கூடாது, உன்ன மாதிரி எருமாடு வயித்துல அடிக்கிறான் அடிக்கிறான்டா.
எந்த தைரியத்துல இந்த கரண்ட் மேல கைய வச்சாங்க?
இது 10 12 கரண்ட் கட்டு அந்த இதுல வச்சிருப்பாங்க.
5 வருஷமா திறக்காத வாய் நீ தான்டா திறந்து வச்ச.
நான் திறந்ததை நானே மண் போட்டு மூடிடுறேன். மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்கு.
இது என்ன போலீஸ் ஸ்டேஷன் என்ன நினைச்சீங்க? நீங்களா எப்பறம் நாட்டுக்கு நல்ல பேர் வாங்கிட்டு போறீங்க?
ஏன் இந்தியான்றது நல்ல பேர் தானே சார்?
இப்படி பாடி ஆகுறாரே. உயிரோட இருக்கீங்களா? இன்னும் சாகலையா?
ஏய், டீ சாப்பிடுறியாடி? இந்தா.
மா பாருமா, மேல இருந்து டீ ஊத்துறான்.
டேய் கேகே, அன்னைக்கு சண்டை போட்டு போன பிறகு வீடே இருண்டு போச்சுடா.
ஆமா, அன்னைக்கு சண்டை முடியும் போது 6:30 மணி ஆயிடுச்சே, அதுக்கப்புறம் இருந்து தான் போயிருக்கோம்.
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை.
அப்பா சொன்னதை கேட்டியா? நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்.
கீழே ஏதோ பர்பி கிடக்குது.
It's okay. சோனியாக்கு லஞ்சுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அவங்க சப்வேல தான் சாப்பிடுவாங்க.
சப்வேல பிச்சைக்காரங்களா இருப்பாங்களா? கேரவன்ல சாப்பிட சொல்லு.
மச்சான், ராத்திரில தூக்கமே வரல மச்சான்.
ஏன் மத்தியானமே தூங்கிட்டியா?
எப்பயுமே.
பேபி, சோனியா லஞ்சுக்கு ஒரு 8 அடுக்கு சாண்ட்விச், 1 அண்டா பாஸ்தா, ஒரு 32 இன்ச்சஸ் பீட்சா சொல்லிட்டு.
மாடல் மாதிரி சாப்பிடுவான்னு பார்த்தா மாடு மாதிரி சாப்பிடுறான்.
ஏய்,
எப்படி இருக்க?
நல்லாவே இல்லடா.
அப்புறம் ஏன்டா அப்படி எல்லாம் பண்ற? மூடி நிறு கொஞ்ச நேரம்.
பொறுக்கி பசங்க தண்ணி அடிப்பாங்க. உனக்கு பாதி லிவர் டேமேஜ் ஆயிருக்கணுமே.
வேற ஒரு பிரச்சனை தான் இருக்கு.
என்ன?
இது லுங்கிய பல்ல கட்சின்னு ஜெட்டி கட்டும் போது கொட்டாய் வருது.
சாரி, உட்காருங்க.
Thanks.
ஐயோ, பெரியவர் நிக்கிறாரு. நான் யூத்துன்னு சொல்றான்.
ஏன் பேபி, நான் செத்தா எனக்கு தாஜ்மஹால் கட்டுவியா நீ?
இடம்லாம் பார்த்தாச்சு செல்லம், நீ செத்த உடனே வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
கொட்டா வீட்டு வாசல்ல போட்ட போற, அப்புறம் அந்த கிழவி சண்டைக்கு வரும்.
யோ, ஆயாக போய் போறானுங்க, இவனை எப்படி ஆள் கடத்துவானுங்களா?
எல்லாரும் இருக்கிறப்ப இடுப்பு கிடாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது?
நல்லா சொல்லுங்கம்மா, நானும் சொல்லி சொல்லி அலுத்து போச்சு.
என்னடாச்சு மாலகன் பேசிட்டு இருக்க? உங்க அப்பா தவறிட்டாரா?
எனக்கு எங்க அண்ணனுக்கு நாளைக்கு நிச்சயம் அர்த்தம்டா.
கடைசியா பொண்ணு கிடைக்கலன்னு உங்க அண்ணன் உன்னைய நிச்சயம் பண்ணிக்கிறானா? ஒரு நகை கடையில வைர நெக்லஸ் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னல.
ரெட் டைமண்ட் NEC jewellers, கரெக்ட்டா?
அந்த கடைக்கு எதிர இருக்கிற ஒயின் ஷாப்ல சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம் செல்லம்?
நிச்சயம் அர்த்தம்டா. நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வரணும்டா.
நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்து பாத்துறேன்டா. ஆய் செல்லக்குட்டி.
சமீரா ரெட்டி, அமலா பால், ஆர்யா, மாதவன். டேய், அந்த பாட்டு ஆஃப் பண்ணுங்கடா.
எங்க வீட்டு நாய்க்குட்டி செத்து போச்சு. எங்க அம்மாவால அதை ஜீர்ணிக்கவே முடியல தெரியுமா?
செத்த நாயை உங்க அம்மா யாரு சாப்பிட சொன்னது? டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற. ஆ, ஆ, ஆ.
ஆண்டவன் செயல் தம்பி.
செல்லம், இன்னைக்கு ராத்திரி என்ன டின்னர்?
ஒரு டம்ளர் விஷம்.
ஓகேம்மா, நான் வர லேட் ஆகும், நீ சாப்பிட்டு படுத்துருஎன்ன.
என்னால சௌமியாவை மறக்க முடியலடா. எனக்கு குழந்தை பிறந்தா சௌமியா தான்டா பேர் வைப்பேன்.
பிறந்தா.